ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கார்த்திகைக்கு பொரி எப்படி கிண்டுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வேலையே வந்து நம்ம தேங்காயை சின்ன சின்னதாக பல்லு பல்லாக போட்டு காலையிலே வச்சிடணும். ஒரு தட்டில் பரத்தி வச்சிடணும். வெயில் அடிச்சதுன்னா நம்ம வெயிலில் காய வச்சிடலாம். அப்படி வெயில் இல்லை அப்படின்னா நம்ம தட்டில் வந்து அப்படியே பரப்பி விட்டு உலர்த்திட்டு இருக்கலாம். அப்போ நல்லா ஈஸியாக நம்மளுக்கு ரோஸ்ட் பண்ணும்போது ரோஸ்ட் ஆகும். அதுக்காக தான் அந்த ஈரம்லாம் சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். அதுக்காக தான் நம்ம இந்த வேலையை ஃபஸ்ட்டே செஞ்சிடுறோம். காலையிலே நம்ம இதை அரிஞ்சு இந்த மாதிரி சின்ன சின்னதாக பல் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா சாயந்தரம் நம்மளுக்கு கலர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் ஒரு சின்ன மூடி அளவுக்கு ஒரு மூடி தேங்காய் எடுத்துக்கிறேன். இதில் எல்லா பொருளுமே கொஞ்சம் கூட குறைச்சி போட்டாலும் ஒன்றும் தப்பு கிடையாது, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதாவது நான் சின்ன மூடியாக எடுத்திருக்கேன் ஒரு மூடி. இப்போது நான் ஒரு எண்ணெய் சட்டியில் அவல் எடுத்துக்கிறேன். கெட்டி அவல் எடுத்திருக்கேன். இந்த கெட்டி அவல் இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். இதை எண்ணெய் சட்டியில் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது அப்படியே சாஃப்டாக இருக்கும்ல, அது கொஞ்சம் அப்படியே மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ஆகிற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நான் அந்த ஒரே ஒரு தப்பு தான் பண்ணிட்டேன். நம்ம அவலை வந்து பொரிச்சிக்கலாம், வீட்டிலே இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு செஞ்சேன். நல்லா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் நம்மளுக்கு அந்த கடிக்கும்போது சாஃப்டாக அவல் எப்போவும் இருக்கும் இல்லையா, அது கடையிலலாம் கொடுத்து மணலில் பொரிப்பாங்க இல்லையா, அதில் பொரிக்கும் போது நல்லா பொரிஞ்சு வரும். நம்மளுக்கு கடிக்கும் போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நல்லா பொறு பொறுன்னு இல்லாமல் கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி இருந்தது. ரொம்ப ஹார்டாக இல்லை, கொஞ்சம் கிறிஸ்பியாக கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதை தவிர மீதி எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. செஞ்சது எல்லா ப்ராசஸுமே கரெக்டு தான். அந்த ஒரே ஒரு இதுதான், அது நான் கடையிலே வாங்கி அந்த பொரிச்சதை வாங்கி செஞ்சுருந்துருக்கலாம். நீங்கள் கடையில் வாங்கி பொரிச்சதே செய்யும் போதுமே லைட்டாக நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் அது நம்ம கிறிஸ்பியாக இருக்கும், இல்லைன்னா சவுத்து போயிருக்கும். அதை வாங்கி அந்த மாதிரி லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு சல்லடையில் சலிச்சுக்கணும். ஏதாவது தூசி மண் மணல் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே வெளியில் வந்துடும். அது ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு கருப்பு எள் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு எண்ணெய் சட்டியில் லைட்டாக ரோஸ்ட் பண்ணலாம். சிம்மில் வச்சுட்டு அப்படியே படபடன்னு பொரிக்கும் பொரியும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரைக்காப்படியே அளவுக்கு பொட்டுக்கடலை, இந்த பொட்டுக்கடலையும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். கலர்லாம் மாறணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக ரோஸ்ட் பண்ணி கொஞ்சம் கிறிஸ்பாகிற மாதிரி கொஞ்சம் சூடு வந்தால் போதும். அந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதையும் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம காலையிலேருந்து நம்ம உலர்த்தி வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய், அந்த தேங்காயை அதையும் எண்ணெய் சட்டியில் போட்டுட்டு அப்படியே ரோஸ்ட் பண்ணலாம். இப்போ நல்லா ஒயிட் கலரில் இருக்குது. கொஞ்சம் நேரம் நம்ம வறுக்க வறுக்க அப்படியே கலர் மாறும். கொஞ்சம் அப்படியே செவக்க வறுத்துட்டா போதும் நம்மளுக்கு. இல்லாட்டினா வந்து ஊசி போயிடும். இல்லாட்டினா தேங்காய் அப்படியே வறுக்காமல் நல்லா வறுபடாமல் இருந்ததுன்னா ஊசி போயிடுற மாதிரி இருக்கும். அதனால நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம நெய் ஊற்றி வேணாலும் வறுக்கலாம். ஆனால் நான் எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறேன். இப்போ இந்த பொருட்கள் எல்லாத்துக்குமே வந்து வெல்லம் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே தான் நம்ம சேர்க்கணும். அப்போ தான் நல்லா இனிப்பு நல்லா இருக்கும். ஒரு ஒன்றே கால் காப்படி அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அப்படியே தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு. அதில் தூசி ஏதாவது இருந்ததுன்னா நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும், இல்லாட்டினா நர நரன்னு இருக்கும். இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் அப்படியே அழகாக வடிகட்டிட்டு திருப்பி அந்த எண்ணெய் சட்டியெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதிலே சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு மூணு ஏலக்காய் இடித்து சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க எல்லா பொருளையும் ஒரே மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கை வச்சு நல்லா கலந்துக்கலாம். இப்போயே கலந்து விட்டுறணும். இல்லைன்னா நம்ம பாகு காய்ச்சி அதில் ஊற்றி கிண்டும் போது அங்கங்கே தனித்தனியாக இருக்கும், எல்லாமே ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்காது. ஏன்னா நம்ம பாகு வந்து திக்காக இருக்கும். நம்ம ஒன்றா நம்ம நல்லா கலர் அளவுக்குலாம் இருக்காது, கட்டிப்பட்டு போயிடும். நம்ம ஊற்றி க கிண்டும் போது அப்படியே திக்காக எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடும். நல்லா பாகு நல்லா நுரைச்சிக்கிட்டு வந்துட்டு பாருங்கள். இப்போ ஒரு பிளேட்டில் வந்து அதை அப்படியே ஊற்றிட்டு நல்லா அப்படியே திரட்டி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அழுத்தமாக இருக்கும். நல்லா மடக்குனா மடங்கி மடங்கி வர்ற மாதிரி நல்லா ஜவ்வு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் ப பதம் இருக்கணும். டங்கு பதம்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இப்படி மடக்குனா இப்படி அழகாக இப்படி மடங்குது பாருங்கள். இப்போ நம்ம ஒரு தட்டில் அடித்து காமிக்கிறேன். டங்குன்னு சத்தம் கேட்டுச்சு இல்லையா? அது மாதிரி சத்தம் கேட்டுச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதையும் நான் அந்த பாகுலேயே சேர்த்துக்கலாம். நிப்பாட்டிட்டு ரொம்ப நேரம்லாம் வச்சுருக்கக்கூடாது. நிப்பாட்டின வேகத்துக்கு நம்ம கலந்து வச்சுருக்க அந்த பொருட்களை ட்ரை இன்க்ரீடியன்ஸில் இதை உடனேவே கலந்துடணும். இல்லாட்டினா அப்படியே டக்குன்னு கட்டியாகிடும் அந்த வெள்ளைப்பாகு. அதனால் அதை அப்படியே சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த குவான்டிட்டி எல்லாமே மெஷர்மெண்ட் எல்லாமே கரெக்டு. இரநூறு கிராமோ இல்லை கால் கிலோ பொரிக்கு இந்த இந்த அளவுக்கு இன்க்ரீடியன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், நான் கிளறும் போது அப்படியே டக்குன்னு திக்காயிடுச்சு பாருங்கள். அப்படியே நல்லா சேர்ந்து ஒன்றா அப்படியே திக்காக வந்துருச்சு. மற்றபடி எல்லா டேஸ்ட்டுமே கரெக்டாக இருந்துச்சு. அந்த அவல் மட்டும்தான் கொஞ்சம் லைட்டாக சொதப்பிடுச்சு. மற்றபடி எல்லாமே நல்லா இருந்தது. டேஸ்ட்டு வந்து இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருந்தது. அந்த பார்க்குறதுக்கும் நல்லா பார்வையாக நல்லா லுக்காக இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக. நீங்கள் ட்ரை பண்ணும்போது இந்த அவலை இந்த மாதிரி பொரிக்காமல் கடையிலேயே வாங்கிடுங்க. அவல் பொரி பொரிச்ச அவலை வாங்கிட்டு நீங்கள் இந்த லைட்டாக பொரிச்சு லேசாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு சூடு காட்டிட்டு மற்ற எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நான் சொன்ன மாதிரி செஞ்சு செஞ்சிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நான் போடுற videos லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends.